வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நாம் chow chow வச்சு ஒரு சுவையான காரசாரமான சைட் டிஷ் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறதும் சிம்பிள் தான். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பெரிய சைஸ் chow chowவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஆறு சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஆறு விசில் வர வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். விசில் இறங்குனதும் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணியாச்சு. chow chow நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இப்போது ஒரு வாணலியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். இதோட ரெண்டு வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் இதில் மூணு தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். நம்ம காயை வேக வைக்கும் பொழுதே அதில் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுருக்கோம். அதனால் இந்த தாளிப்புக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், பார்த்து சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். இதை மூடி போட்டு தக்காளி நல்லா மைய வதங்குற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மைய வதங்கிருச்சு. இந்த டைமில் அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை டீஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இது கொதித்து வரும்பொழுது நம்ம வேக வச்சுருக்க chow chowவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது வந்து ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். அப்போ தான் இட்லி தோசைக்கெலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கொதித்து வந்ததும் இதில் நம்ம கொத்தமல்லி தழை தூவிடலாம். இப்போ ஒரு கிளறு கிளறிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப மேட்ச் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் அடுத்த டைம் chow chow வாங்கினீங்கன்னா இது போல் ஒரு டைம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.